வணக்கம். இன்றைய செய்திகள். ஆர் கே நகர் கிழக்கு பகுதி நாற்பத்தி மூன்றாவது வட்ட கழக சார்பில் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தலைமை பொ.து.ராஜா, நாற்பத்தி மூன்றாவது வட்ட கழக செயலாளர். முன்னிலை ஆர் கே நகர் தொகுதி எம்எல்ஏ ஜே ஜே எபினேசர், ரா லட்சுமணன், ஆர் கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், ஆர் கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை. கே வி லெனின், கழக தொழில்நுட்ப அணி ஆலோசகர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ, சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர். டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர். என் அனிஃபா, ஆர் டி ராஜா, கே பாலு, எம் வேதலட்சுமி, கே பி சதீஷ்குமார், we Vadivelu, N M Kathiresan, தாவா மு கஜேந்திரன், நா கோதாண்டன், மா நாகராஜன், பா குமார், சா தமிழ்ச்செல்வன், பா அருண்குமார், ஜே ஜே நெல்சன், we Anbarasu, மா நல்லதம்பி, கே குப்பன், எம் ஹரிகிருஷ்ணன், ஆர் ஜெயக்குமார், ஜே ஜே பிராங்க்லின், எம் ஷீலா மோகன், ஏ வேலுச்சாமி, கே ரீட்டா, வேசு சத்யநாராயணன், சார் திருப்பதிச்சாமி, we Gnanasekar Devaki, நான் தமிழ்வாணன், என் செல்வம், டி வாசுமதி, ஆர் பாலச்சந்தர், டி ரத்தினராஜ், we Tamilarasi, மா லட்சுமி நாராயணன், ஆர் ஆர் ஆனந்தன், மு பாலமுருகன், மு டில்லிதுரை, எல் ரமேஷ், மா ஜெயச்சந்திரன், எஸ் கலா, ஆ சிவராஜ், S Muthamizhan, we Siva, M Arunkumar, L Sivakumar, J Vijesh, Vanna Devaki Shyam, G Yogeswaran, Sudha Bhaskaran, Moy Anbi Prakash மற்றும் கழக தோழர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.